இன்னைக்கு சென்னையோட ஹாட் டாபிக்கே ஏர்ஃபோர்ஸ் நடத்தின ஏர் ஷோ தான். இதை வந்து ஓவர் ஃபிஃப்டீன் லேக்ஸ் பீப்புள் வந்து கண்டு கழிச்சாங்கன்னு தான் சொல்லணும். அண்ட் இதை வந்து லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்லையும் பதிவு பண்ணியிருக்காங்க. இது மூலமா நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்க்கு எவ்வளோ திறமை இருக்கு, எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குன்றது சக மனிதருக்கும் தெரிய வந்திருக்கு. இவ்வளோ பெருமையை சுமந்திருந்தாலும் ஏர் ஷோவை பார்க்க கூடின மக்கள்ல நாலு பேர் இறந்திருக்காங்க. அண்ட் இன்னைக்கு சென்னையில ஃபுல்லாக கூட்ட நெரிசல் நிறைய இருந்துச்சு. டிராஃபிக் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. எல்லா ரயில்வே ஸ்டேஷன் அண்ட் பஸ் ஸ்டாண்டில் வந்து கூட்ட நெரிசல் அதிகமாக இருந்துச்சு. இவ்வளோ மக்களை கஷ்டப்படுத்தி நாலு பேரை இழந்து இந்த ஏர் ஷோ நடத்தணுமா அப்படின்றது பெரிய கேள்விக்குறி தான். பெரிய பெரிய அஃபிஷியல்லாம் வந்து ஈஸியாக வந்துட்டு போன மாதிரி இருந்துச்சு. ஆனால் சாதாரண மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க இந்த ஷோவால். மெரினா ரோட்லேயே வந்து நடக்க முடியாத அளவுக்கு கூட்டம் இருந்துச்சு.
இந்த
கூட்ட நெரிசலால் நாலு பேர் பலியானது மட்டும் இல்லாமல் தொண்ணூற்றி மூணு பேர் இன்னும் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்க.
இந்த
ஏர் ஷோ பண்ணுறதுக்காக அவங்க எவ்வளோ எஃபர்ட் போட்டாங்கன்னு எங்களுக்கு தெரியும், எவ்வளோ முறை ப்ராக்டிஸ் பண்ணாங்கன்னு தெரியும்.
இதுக்கு
இதுக்கு அவங்க போட்ட கிரவுண்ட் ஒர்க்கை வந்து இந்த போக்குவரத்துலேயும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணிக்கலாம்னு தோணுது. இந்த மாதிரி ஷோ பிளான் பண்ணதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே கரெக்டான போக்குவரத்து இருக்குமா, இட வசதி இருக்குமா அப்படின்றது கவர்மெண்ட் கொஞ்சம் சிந்திச்சு பார்த்துருந்துருக்கணும். நடந்துட்டே போயிட்டு இருக்கும்போது சில பேர் மயக்கம் போட்டு விழுந்தாங்க.
நான் பேசிட்டு
பேசிட்டு இருக்க இந்த நேரத்துலயே நான் கூகுளை ரெஃப்ரெஷ் பண்ணால் அஞ்சு பேர் பலின்னு வருது. இந்த கவுண்ட் இன்னும் இன்க்ரீஸ் ஆகக்கூடாது, நம்ம கடவுளை தான் பிரார்த்திக்கணும். எப்பவுமே ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தால் தான் அதுக்கு ஒரு ப்ரிகாஷன் எடுக்கிறாங்க. இப்போவும் இது நடந்துருச்சு. அட்லீஸ்ட் இதுக்கப்புறம் நம்ம இந்த ப்ரிகாஷனை எதிர்பார்க்கலாம். யாரெல்லாம் இந்த ஏர் ஷோவை நேரில் பார்த்தீங்க அண்ட் யாரெல்லாம் இந்த மாதிரி கஷ்டப்பட்டீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.